அனைவருக்கும் போராட்ட வணக்கம். நான் உங்கள் பவானி கே எஸ்.
நான் உங்கள் அர்வீன்.
இன்று வெட்டி பேச்சின் எண்பதாவது நேரலையில் நாங்கள் இருவரும் உங்களை சந்திக்கின்றோம்.
அனைவருக்கும் போராட்ட வணக்கம். நான் உங்கள் பவானி கே எஸ்.
தோழர் அரவிந்த், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
இன்று வெட்டி பேச்சின் எண்பதாவது நேரலில் நாங்கள் இருவரும் உங்களை சந்திக்கின்றோம்.
நல்லா இருக்கேன் தோழர். எப்படி இந்த கேளுக்கு வந்தாலே ஒரே ஜேமா இருக்கு.
அப்படியா?
தோழர்
ஆமாம்
இங்க அயர்குனிலிருந்து வரீங்களா?
அரவிந்த், எப்படி இருக்கீங்க?
ஆமாம் சார், ஆயிரக்குள்லேருந்து தான் வந்தேன் இன்னைக்கு.
நல்லா இருக்கேன் தோழர்.
ஆ.
எப்படி இந்த கேளுக்கு வந்தாலே ஒரே ஜாம்.
எப்படி போகுது லைஃப்லாம்?
ஏதோ போயிட்டு இருக்குன்னு தான் சொல்ல முடியும்.
ஆமா.
ஓகே
அது ஆ.
ஆமா சார், ஹாய் தான் வந்தேன்
அரவிந்த்,
சொல்லுங்க.
இன்னைக்கு.
இன்று வந்து நம்ம சில ஃபியூ டாபிக்ஸ் பேச போகிறோம்.
எப்படி போகுது லைஃப்லாம்?
ம்.
ஸோ அந்த டாபிக்ஸ் வந்து ஸ்டார்டிங்லேருந்து தொடர்ச்சியிலேருந்து ஆரம்பிக்கலான்னு
ஓகே அரவிந்த்,
சரி.
இருக்கோம்.
இன்று வந்து நம்ம சில ஃபியூ டாபிக்ஸ் பேச போறோம்.
நீங்கள் நம்ம மலேசிய சோசியலிஸ்ட் கட்சியில் எப்போ ஜாயின் பண்ணீங்க?
ஸோ அந்த டாபிக்ஸ் வந்து ஸ்டார்டிங்லேருந்து தொடர்ச்சியிலேருந்து ஆரம்பிக்கலாம்னு இருக்கோம்.
ஆ I see. நான் வந்துட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஜாயின் பண்ணேன்.
நீங்க நம்ம மலேசிய சோசியலிஸ்ட் கட்சியில எப்ப ஜாயின் பண்ணீங்க?
அ பார்க்க போனா அப்போ வந்துட்டு நான் யூகேல படிச்சிருந்தேன். ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து
ம்
ஆ I see. நான் வந்துட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஜாயின் பண்ணேன்.
பதினெட்டு வரைக்கும் படிச்சிருந்தேன். அ படிக்கும்போது நான் ஒரு ஸ்காலர்ஷிப்ல போனனால அதில ஒரு குற்ற உணர்ச்சி இருந்துச்சு.
அ பார்க்க போனா அப்போ வந்துட்டு நான் யூகேல படிச்சிருந்தேன்.
ஐயோ!
ரெண்டாயிரத்தி
மக்கள் வந்துட்டு
ம்
பதினாலுலேருந்து பதினெட்டு வரைக்கும்
ம்
அவங்களோட சாப் காசு குடுத்துட்டு படிக்க வைக்கிறாங்களே, ஏதாவது நல்லது பண்ணணுமேன்னு யோசிக்கும்போது, அ என்ன மாதிரியான பொருளாதார ரீதியா சரி, அரசியல் ரீதியா சரி, என்ன மாரி யோசனைகள் வச்சிருந்தேன்னா, அ ஆராய்ச்சி பண்ணும்போது சோசியலிஸ்ட் யோசனையா தான் இருந்துச்சு.
படிச்சிருந்தேன். அ படிக்கும்போது நான் ஒரு ஸ்காலர்ஷிப்ல போனனால அதில ஒரு குற்ற உணர்ச்சி இருந்துச்சு. ஐயோ! மக்கள் வந்துட்டு அவங்களோட சாப் காசு குடுத்துட்டு படிக்க வைக்கிறாங்களே, ஏதாவது நல்லது பண்ணணுமேன்னு யோசிக்கும்போது, அ என்ன மாதிரியான பொருளாதார ரீதியா
ஓகே.
அதனால மலேசியால இருக்கிற என்ன சோசியலிஸ்ட் கட்சின்னு பார்க்கும்போது, இருக்கிறது ஒரே உருப்பட்ட கட்சி வந்துட்டு மலேசிய சோசியலிச கட்சி தான்.
சரி, அரசியல் ரீதியா சரி, என்ன மாதிரி யோசனைகள் வச்சிருந்தேன்னா, ஆ ஆராய்ச்சி பண்ணும்போது சோசியலிஸ்ட் யோசனைகள் தான் இருந்துச்சு.
ஓகே.
அதனால மலேசியால இருக்கிற என்ன சோசியலிஸ்ட் கட்சின்னு பார்க்கும்போது, இருக்கிறது ஒரே உருப்பட்ட கட்சி வந்துட்டு மலேசிய சோசியலிச கட்சி தான்.
அ அதில நிறையா நான் வந்துட்டு டாக்டர் ஜெயக்குமாரோட அவர் பேசினதும் சரி, பார்லிமெண்ட்ல எழுதுனதும் சரி, நிறையா படிச்சு அ கொஞ்சம் அப்படியே ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து அ நம்மளோட ஆஃபீஸை பார்த்து அ இன்டர்னாக ஜாயின் பண்ணி,
அ அதில நிறையா நான் வந்துட்டு டாக்டர் ஜெயக்குமாரோட அவரு பேசினதும் சரி, பார்லிமெண்ட்ல எழுதுனதும் சரி, நிறையா படிச்சு அ கொஞ்சம் அப்படியே
ம்
அதுக்கப்புறம் அ அப்படியே அ ஏழு வருஷம் ஓட்டியாச்சு.
ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து ஆஃபீஸை பார்த்து இன்டர்னாக ஜாயின் பண்ணி,
ஸ்டூடெண்ட்ஸ் ஸோ ஸ்டூடெண்ட் லைஃப் டைம்லேருந்து ஜாயின் பண்ணுது.
ஆமா, ஆமா.
நானும் பார்த்தோம்னா ஸ்டூடெண்ட் லைஃப்லேருந்து தான் இந்த பிஎஸ்எம்மோட அறிமுகம் வந்துச்சு.
அதுக்கப்புறம் அப்படியே ஏழு வருஷம் ஓட்டியாச்சு.
ம்.
ஸ்டூடெண்ட் ஸோ ஸ்டூடெண்ட் லைஃப் டைம்லேருந்து ஜாயின் பண்ணது.
நான் இரண்டாயிரத்தி ஆறில் ஜாயின் பண்ணேன்.
ஆமா.
நான் வந்து அந்த இரண்டாயிரத்தி ஐந்தில்
நானும் பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட் லைஃப்ல இருந்தா இந்த
ம்.
படிக்கும்போது ஒரு ஸ்டூடெண்ட் மூவ்மெண்ட்டில் ஜாயின் பண்ணோம்.
பிஎஸ்எம்மோட அறிமுகம் வந்துச்சு.
ம்.
நான் இரண்டாயிரத்தி ஆறுல ஜாயின் பண்ணேன்.
ஜேகே மேலே இருந்து. ஜேகே மேலே என்ன பண்ணுவாங்களா, ஆக்டிவான மெம்பரை வந்து இந்த பிஎஸ்எம் காங்கிரஸ்க்கு
நான் வந்து அந்த இரண்டாயிரத்தி ஐந்துல படிக்கும்போது ஒரு ஸ்டூடெண்ட் மூவ்மெண்ட்ல ஜாயின்
ம், ம்.
ஒப்சர்வராக கூட்டிகிட்டு போவாங்க.
பண்ணோம் ஜேகே மேல இருந்து.
ஸோ இரண்டாயிரத்தி ஆறில் வந்து என்னையும் கூட்டிகிட்டு போனாங்க ஒப்சர்வராக.
ஜேகே மேல என்ன பண்ணுவாங்கன்னா, ஆக்டிவான மெம்பரை வந்து இந்த பிஎஸ்எம் காங்கிரஸ்க்கு
ஸோ அன்று தான் எனக்கு பிஎஸ்எம் ஒரு அறிமுகம்.
ம்.
ஸோ அதிலிருந்து இரண்டாயிரத்தி எட்டு படித்து முடிந்ததுக்கப்புறம் அங்கே பார்ட் டைம் ஃபுல் டைம் ஆகி ஸோ இப்போ வரைக்கும் நம்ம பிஎஸ்எம் கூட இருக்கோம்.
அப்சர்வராக கூட்டிட்டு போவாங்க. ஸோ இரண்டாயிரத்தி ஆறுல வந்து என்னையும் கூட்டிட்டு போனாங்க அப்சர்வரா. ஸோ அன்றுதான் எனக்கு பிஎஸ்எம் ஒரு அறிமுகம்.
I see, I see, I see.
அதுலேருந்து இரண்டாயிரத்தி எட்டு படித்து முடிச்சதுக்கு அப்புறம் அங்கே பார்ட் டைம் ஃபுல் டைம் ஆகி இப்போ வரைக்கும் நம்ம பிஎஸ்எம்.
இது பிஎஸ்எம் வந்து இருபத்தி ஏழு வருஷமா அ மலேசியால இருக்கு. இந்த வர்க்க போராட்டத்தில் இருக்கு. நான் வந்துட்டு ஏழு வருஷமா தான் இருக்கேன். நீங்க வந்துட்டு இருபது வருஷத்துக்கு மேல இருக்கீங்க.
இந்த பிஎஸ்எம் வந்து இருபத்தி ஏழு
ஒரு இருபது
ஆ
வருஷமா
வருஷம்.
இருபது வருஷம். ஸோ ஆ அது அதனால இந்த இருபத்தி ஏழு வருஷத்துல அ என்னென்னலாம் நம்ம பண்ணியிருக்கோம், என்னென்னலாம் நம்ம
மலேசியால இருக்கு. இந்த வர்க்க போராட்டத்தில் இருக்கு. நான் வந்துட்டு ஏழு வருஷமா தான் இருக்கேன். நீங்க வந்துட்டு இருபது வருஷத்துக்கு மேல இருக்கீங்க.
இருபது வருஷம்.
சாதிச்சிருக்கோம்னு கொஞ்சம் அப்படி நீங்க பகிர்ந்து கொள்ள முடியுமா?
இருபது வருஷம். ஸோ அது அதனால இந்த இருபத்தி ஏழு வருஷத்துல என்னென்னலாம் நம்ம பண்ணியிருக்கோம், என்னென்னலாம் நம்ம
ஓகே, பிஎஸ்எம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் வந்து
ம்.
சாதிச்சிருக்கோம்னு கொஞ்சம் நீங்க பகிர்ந்து கொள்ள முடியுமா?
ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு அப்ளை பண்ணோம். பிஎஸ்எம்க்கு ரிஜிஸ்ட்ரேஷன் கிடைக்கிறதுக்கே ஒரு பத்து வருஷம் போராட்டம்.
ஓகே, பிஎஸ்எம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல வந்து
ஸோ செக்யூரிட்டி ரீசன் அந்த மாதிரி சொல்லி ஒரு பத்து வருஷம் போராட்டத்தில் நம்ம தான் மலேசியாலேயே முதல் கட் ஒரு அரசியல் கட்சி வந்து கெமந்திரியான் டலாம் நெகிரியும் கிராஜானை வந்து கோர்ட்டில் எடுத்துகிட்டு போயிட்டு, அதாவது வந்து ஃப்ரீடம் ஆஃப் அசோசியேஷன் ஆர்டிகல் டென் படி வந்து ஃபெடரல் கான்ஸ்டியூஷன் படி எல்லாத்துக்கும் வந்து ஃப்ரீடம் ஆஃப் அசோசியேஷன் இருக்குது.
ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு அப்ளை பண்ணோம். பிஎஸ்எம்க்கு ரிஜிஸ்ட்ரேஷன் கிடைக்கிறதுக்கு ஒரு பத்து வருஷம் போராட்டம். ஸோ செக்யூரிட்டி ரீசன் அந்த மாதிரி சொல்லி ஒரு பத்து வருஷம் போராட்டத்தில் நம்ம தான் மலேசியாலேயே முதல் கட்சி, ஒரு அரசியல் கட்சி வந்து Kementerian Dalam நெகிரியும் கராஜானை வந்து கோர்ட்டில் எடுத்துட்டு போயிட்டு, அதாவது வந்து ஃப்ரீடம் ஆஃப் அசோசியேஷன்
நம்மளுக்கு அந்த தடை வந்ததை வந்து கோர்ட்டில்
ம், ம், ம்.
ஆர்டிகல் டென் படி வந்து ஃபெடரல் கான்ஸ்டியூஷன் படி எல்லா.
எடுத்துகிட்டு போயிட்டு இரண்டாயிரத்தி எட்டு கெபுத்துசான் வரத்துக்குள்ளேயே நம்மளுக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் கொடுத்துட்டாங்க.
ஆ, சி.
இரண்டாயிரத்தி எட்டில் நம்மளுக்கு வந்து பத்து வருஷம், ரொம்ப ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள்.
ம்.
ஸோ சோசியலிசம் ஒரு செக்யூரிட்டி ரீசனில் கொடுத்தது. பட் நம்மளுக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் கிடச்சிச்சுலாம் இரண்டாயிரத்தி எட்டு. இது ஒரு பத்து வருடம் போராட்டம்.
ம், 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 ம்.
அதுக்கப்புறம் நம்ம பார்த்தோம்னா ஈவன் நம்ம தொண்ணூற்றி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் ரிஜிஸ்ட்ரேஷன் இல்லைனாலும் நிறைய போராட்டத்தில் நம்ம ஈடுபட்டிருக்கோம்.
ம்.
நம்ம பார்த்தோம்னா வந்து ஜிஎஸ்டி சொல்லலாம். ஸோ ஜிஎஸ்டி வந்து இப்போ நம்மளுக்கு ஜிஎஸ்டி இல்லை. ஸோ இந்த ஜிஎஸ்டி போராட்டம் வந்து நம்ம பார்த்தோம்னா வந்து ரெண்டாயிரத்தி நாலுலேயே வந்து பிஎஸ்எம் வந்து இந்த போராட்டத்தை ஆரம்பித்து அது படிப்படியாக வந்து நம்ம பார்த்தோம்னா கஸ்டாமில் நிறைய பேர் போயிட்டு டுடோ பந்தா ஒரு நூறு கொஷின் எடுத்துகிட்டு போயிட்டு டுடோ பந்தா பண்ணி அதில் ஒரு எழுபத்தி ஒம்பது பேர் அரெஸ்ட் ஆகி, ஸோ அந்த போராட்டம், ஜிஎஸ்டி போராட்டம், ஸோ நம்ம வீடு உரிமை போராட்டம்.
ஆஹா. ம், ம், ம். ம்.
நம்ம பிஎஸ்எம் பார்த்தோம்னா வீடு உரிமை போராட்டத்தில் நம்மளையும் அடிச்சுக்க முடியாது.
ம். ம்.
நிறைய இடத்துல வந்து லாடாங் கம்போங் இதெல்லாம் வந்து நம்ம போராடி நிறைய இடத்துக்கு வந்து ஃப்ரீ வீடு கிடச்சிருக்கு. ஸோ இந்த ஒரு போராட்டத்திலையும் இவ்வளோ காலம் நம்ம செஞ்சுருக்கோம்.
ஆமா. ம்.
அடுத்தது பார்த்தோம்னா மாதச்சம்பளம், minimum wage.
ம்.
So minimum wage வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயே நம்ம பிஎஸ்எம் ஆரம்பிச்சிட்டோம் மினிமம் வேஜ் போராட்டத்தில்.
ம்.
அது ஒன்று ஒன்று பார்த்தோம்னா ஒரு காலகட்டத்தில் நம்ம ஜெரேட் கூட சேர்ந்து இரண்டாயிரத்தி மூணுலேயே வந்து இந்த மாதச்சம்பளம் போராட்டம் எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு ஐம்பதாயிரம் போஸ்ட்கார்ட் அதை எடுத்துகிட்டு போய் பார்லிமெண்ட்ல கொடுத்தது.
ம்.
ஸோ இதெல்லாம் சரித்திரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம மினிமம் வேஜ் போராட்டம் ரொம்ப காலத்துலேருந்து ஆரம்பித்து இன்றைக்கி வந்து நாட்டில் வந்து மினிமம் வேஜ் இருக்குது, சட்டம் இருக்குது.
ஆ. ம், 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 ம்.
இப்போ உள்ள இந்த வருஷத்தில் வந்து ஆயிரத்தி எழுநூறு வெள்ளி மினிமம் வேஜ்.
ம், ம்.
ஸோ இதுக்கு மொதல் முதல் ஸ்டார்ட் பண்ணும்போது தொள்ளாயிரம் வெள்ளி மினிமம் வேஜ். ஸோ இது நம்ம பிஎஸ்எம் எடுத்த போராட்டங்கள்.
ம், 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 ம்.
அடுத்தது பார்த்தோம்னா வந்து என்னது ஹாஸ்பிட்டல்.
ஆ.
ஸோ இப்போ ஸ்வஸ்தான் ஹாஸ்பிட்டல் எதிர்த்து போரானதும் நம்ம தான். இதுவும் நம்ம ரெண்டாயிரத்தி நாலுலேயே நிறைய கேம்பெயின் செஞ்சுருக்கோம், நிறைய ப்ரொட்டஸ்ட் செஞ்சுருக்கோம், மறியல் செஞ்சுருக்கோம்.
ம், ம். ம்.
நம்மளுடைய என்ன சொல்லுவாங்க ஹாஸ்பிட்டல் இப்போ ஸ்வஸ்தான் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நிறைய போராட்டத்தில் வந்து பிஎஸ்எம் ஈடுபட்டிருக்கோம்ல.
ம்.
மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸு, என்னது ஹவுசிங் ரைட் முதல்ல நம்ம சொல்லிட்டோம். இந்த மாதிரி நிறைய மக்கள் பிரச்சனையில் வந்து நிறைய நம்ம ஈடுபட்டிருக்கோம். இப்போ வரைக்கும் இருபத்தி ஏழு வருஷத்தில் நம்ம லிஸ்ட் பண்ணோம்னா நிறைய வெற்றிகள் இருந்திருக்கு.
இப்போ வரைக்கும். அதான், அதான், அதான்.
நிறைய இந்த ஸ்கீம் இன்சூரன்ஸ் பேக்கேஜ் இப்போ ம என்ன சொல்லுவாங்க எல்லா ஒர்க்கர்ஸோட நம்ம பே ஸ்லிப்பில் பார்த்தோம்னா பார்த்தோம்னா ஒரு ஸ்கீம் இன்சூரன்ஸ் பேக்கேஜ் இருக்குது.
ஆமா.
இதுவும் பிஎஸ்எம் நாடு தலைவர் போராட்டம் பண்ணது.
ம்.
இப்போ நம்ம பார்த்தோம்னா சமீப காலத்தில் ஒரு வருட காலகட்டத்தில் வந்து நம்ம வந்து முதியோருக்கான ஓய்வு நிதி திட்டம், ஸோ நம்ம தான் இந்த திட்டத்தை வந்து அமலுக்கு கொண்டுட்டு வரணும்னு சொல்லி நாடு தலைவர் அளவில் வந்து நம்ம நிறைய பிரச்சாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ம்.
இப்போ பார்த்தோம்னா லோக்கல் கவுன்சில் அந்த ஒரு கேம்பெயினையும் நம்ம இப்போ ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ அடுக்கிக்கிட்டே மக்கள் பிரச்சனைகளை பார்த்தோம்னா பிஎஸ்எம் அடுக்கிக்கிட்டே போகலாம்.
ஆமாம், உண்மைதான். என்னதான் ஒரு சின்ன கட்சியாக இருந்தாலும் நம்ம வந்துட்டு என்றைக்கும் வர்க்க போராட்டத்தில் ஈடுபட்டு நம்ம போராட்டம்னா பெரிய பெரிய போராட்டமாக இருக்கும். நிறையா சாதனைகளை படைச்சிருப்போம். அதெல்லாம் பார்த்து தான் நான் இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் ஜாயின் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தோம்னா நான் வந்துட்டு இளைஞர் அணியில் இருந்தேன் கொஞ்ச நாளாக. ஸோ அந்த இருக்கும்போது நம்ம நிறைய நம்ம என்னென்ன வேலை செஞ்சுருக்கோமோ அதை வந்துட்டு வெளியே காட்டணும். சோஷியல் மீடியா வெளியே வெளியே காட்டும்போது நிறைய பேர் ஜாயின் பண்ணாங்க. இப்போ பார்த்தோம்னா நம்மளோட எண்ணிக்கையும் கூறியிருக்கு, நம்மளோட உறுப்பினர் எண்ணிக்கை, இப்போ சமீபத்தில் வாக்கு எண்ணிக்கையும் கூறியிருக்கு.
ஆமாம்,
அதை சொல்லி அப்படியே நம்ம அயர்குனிங் பற்றி பேசலான்னு ஒரு சமீபத்தில் நம்ம அயர்குனிங் இடைத்தேர்தல் நடந்திருக்கு.
ஓகே
அதில் பா என்ன கேட்டிங்கன்னா நம்ம ஒரு சாதனை படைச்சிருக்கோம். நம் இந்த இருக்கிற மூணு கட்சி, அந்த மூணு கட்சியிலேயே நம்ம கட்சி ஒண்டி தான் வாக்கு எண்ணிக்கையில் கூடியிருக்கோம்னு நம்ம சொல்லலாம். அது ஒரு என்னதான் குறைவாக க கிடச்சாங்க கிடச்சிருக்கு வாக்கு எண்ணிக்கைன்னு சொல்லும் போது கூட எண்ணிக்கை கூடியிருக்குல்ல, அது ஒரு சாதனையாக நம்ம பார்க்குறோம். அதில் நீங்கள் தான் வாக்காளர் இருந்தீங்க. எப்படி அந்த அந்த அனுபவம் இருந்துச்சு உங்களுக்கு?
ஓகே. இந்த ஆயர்குனிங் இடைத்தேர்தல் பார்த்தோம்னா வந்து எனக்கு ஒரு எலெக்ஷனில் நிற்கிற ஒரு தேர்தலில் நிற்கிற அனுபவம் வந்து இது மூணாவது அனுபவம்.
ம்
ஸோ ஃபர்ஸ்ட் அனுபவம் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் டூன் மாலினாவில் நின்றுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் டூன் அயர்குனிங் நின்றுது இடைக்கால தேர்தல். இப்போ சமீபத்தில் டூன் அயர்குனிங் நின்றுது. அனுபவ வாய்ஸ் பார்த்தோம்னா இது ஒரு நல்ல அனுபவம்.
ம்
ஐ மீன் மக்கள் பிரச்சனையை எடுத்துகிட்டு போகிறது தான் நம்மளுடைய சிந்தனை.
ஆமாம்.
ஸோ அதனால் வந்து தேர்தல் மூலியமும் ஒரு மாற்றம் கொண்டு வரணும்னு தான் வந்து பிஎஸ்எம் வந்து இந்த இடைக்கால தேர்தல் ஆயர்குனிங். ஆயர்குனிங் வந்து எனக்கு புதுசு இல்லை, பிறந்து வளர்ந்து முப்பத்தி ஒன்பது வருடம் அங்கேயே ஆயர்குனிங்கில் இருக்கும்.
ம்
ஸோ நம்ம என்ன பார்க்குறோன்னா ஒரு முப்பது வருட காலகட்டம் வந்து இந்த ஆயர்குனிங் இன்னும் அம்னோ பாரிசான் நேஷனல் இருக்குது. நிறைய மாற்றம் கொண்டு வரணும்.
ம் ம்
அந்த மாற்றத்துக்கு வந்து நம்மள ஒரு சோசியலிஸ்ட் கட்சி, நம்மள மாதிரி கட்சிகள் வந்து மக்களுக்கான பிரச்சனையை கொண்டுட்டு வரணும் தான் இந்த இடைக்கால தேர்தல். வாக்குவாதம் வாக்கு இதில் பார்த்தோம்னா நம்மளுக்கு குறைவான எண்ணிக்கை, ஆனால் வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிருக்கு, முன்னைக்கும் இப்போக்கும் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. ஆனால் வந்து என்னை அனுபவத்தில் கேட்டோம்னா போன எலெக்ஷனோட இந்த எலெக்ஷன் வந்து மக்களுடைய வரவேற்பு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஒரு வைப்ரேஷன் சொல்லலாம்.
ம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா வந்து நம்மளுக்கு வெரி குட் சப்போர்ட் மக்கள் இடையில வெளியில். ஏன்னா நிறைய இளைஞர்கள் வந்து ஓட்டு போடுவாங்க, அது நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஓட்டு வந்து ஓட்டு போட்டவங்களோட எண்ணிக்கை வந்து குறவாக இருந்துச்சு.
ம் ம் ம்
ஆனால் மக்கள் வெளியில் வந்து நம்மளுக்கு சப்போர்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஆமாம்.
சோசியல் மீடியா நம்ம பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து நம்மளை பற்றி பேசிக்கிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் எப்பயுமே சொல்லுவாங்க பிஎஸ்எம் வந்து நிறைய பேருக்கு தெரியலன்னு.
ம்
இந்த இடைக்கால ரெண்டு வாரம் தேர்தல் பிரச்சாரத்தில் பார்த்தோம்னா நிறைய பேருக்கு நம்மளை அறிமுகம் ஆயிருக்கு.
ஆமாம்
நம்மளுடைய நம்ம பிஎஸ்எம்னா யார், இவங்க என்னதான் செய்கிறாங்க, இவ்வளோ செஞ்சுருக்காங்களா இந்த கட்சின்னு. ஸோ இது வந்து நான் என்ன பார்ப்பேன்னா நம்ம கட்சிக்கு ஒரு நல்ல பப்ளிசிட்டின்னு பார்ப்பேன்.
ஆமாம், உண்மதான்.
அதே சமயம் பார்த்தோம்னா இந்த இரண்டு வார காலகட்டத்தில் வந்து நிறைய மக்களின் பிரச்சனையை வந்து நம்ம வந்து ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வச்சு ஹைலைட் பண்ணியிருக்கோம்.
ம்.
ஸோ நிறைய பேர் வந்து பேரா மாநிலத்திலும் சரி, நாடு தலைவர் சரி, என்னென்ன பிரச்சனைகள் மக்கள் எதிர்கொள்கிறாங்க, அயர்குனிங் வட்டாரத்தில் என்ன பிரச்சனை நடக்குது, ஸ்டேட் லெவல் என்ன பிரச்சனை இருக்குது, இதில் ஏன் இவ்வளோ நாளும் கையாளலை, பழைய அரசாங்கமும் ஒன்றும் செய்யலை, இப்போ வந்த புது அரசாங்கமும் ஒன்றும் செய்யாமல் இருக்குது, ஏன்? ஸோ இதெல்லாம் வந்து நிறைய விஷயம் இரண்டு வார காலகட்டத்தில் பார்த்தோம்னா நிறைய press conference, housing issue, forest issue, நிறைய இஷ்யூ நம்ம ஹைலைட் பண்ணியிருக்கோம்.
ம். ம், ம், ம்.
அதுவே ஒன்னொரு விஷயம் பார்த்தோம்னா வந்து the third force, அந்த குவாச கத்திகு.
ஆமா.
ஸோ மக்கள் வந்து ரொம்ப ஆதங்கத்தில் இருக்காங்க. நம்ம எல்லாம் ஒட்டுமொத்த மக்கள் எல்லாம் சேர்ந்து வந்து பிஎன் வந்து தோக்க தோக்கடிச்சோம்.
ஆமா.
பக்காத்தானுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி பக்காத்தான் அரசியலுக்கு வந்திருந்து இந்த ரெண்டு வார கா வருஷ காலகட்டத்தில் மக்கள் ஸ்டில் ஆதங்கத்தில் இருக்காங்க. ஏன்னா நிறைய மாற்றம் இல்லை, உள்ளுக்குள்ளேயே அடிச்சுக்கிறாங்க, அவங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிறாங்க, மக்களின் பிரச்சனையை பேச மாட்டுறாங்க.
ம்.
இன அரசியல் ரொம்ப ரொம்ப என்ன சொன்னாங்க பேட்டான சுச்சுவேஷனில் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்து மக்கள் என்னென்னா பெப்சி அண்ட் கோலா மாதிரி ஏவும் அதே மாதிரி தான் இருக்கான், பியும் அதே மாதிரி தான் இருக்கான், மூன்றாம் அணி வேணும் அப்படின்னு மக்கள் இதுக்கு முன்னுக்கு பேசுறது வந்து ஆயர்குனிங் வந்து ஒரு ஸ்டெப் ஃபார்வர்ட், ஸோ டேர்னிங் பாயிண்டாக இருந்துச்சு.
ஆமா. ஆமா, ஆமா. ஆமா. ம், ம், ம்.
அது ஒரு சிக்னிஃபிகண்ட்.
ஆமா, உண்மதான்.
நம்ம கூட வந்து ஒரு இளைஞர் அணி மூடா பார்ட்டியிலேருந்து இருக்காங்க, பழைய லெஃப்ட் பார்ட்டி பிஆர்எம் நம்ம கூட இருக்காங்க.
ம். பிஆர்எம் ஆமா.
ஸோ இது வந்து ஒரு தேர்ட் ஃபோர்ஸ் பாசிபிள்னு காட்டுன நான் நான் அப்படி பார்ப்பேன். ஆயர்குனிங் இடைத்தேர்தல் வந்து ஒரு பாசிபிள் காட்டுன இடமா இருப்பாப்பேன்.
ஆமா, ஆமா. உண்மதான். நீங்க சொன்ன மாதிரி இப்ப நம்ப அ அதிகாரத்தில இருக்கிற மடானி அரசாங்கம் கூட மடானி அரசாங்கம் கூட நம்ம பார்த்தோம்னா, அது வந்துட்டு கான்ட்ரடிக்ஷன்னு சொல்லுவாங்கல்ல. அ சரியா உட்கார மாட்டேங்குது.
ம்
அ பக்கத்தான் ஹரப்பானும் இருக்கு. ப பரிசான் நேஷனலும் இருக்கு. அதாவது அ இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டா ஜி ஃபிஃப்டீன் வந்துச்சு.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வரைக்கும் அந்த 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 ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க வந்துட்டு ஜாகிட் ஹமிடி கெட்டவன்னு சொன்ன ஒரு கட்சி. இப்போ வந்துட்டு அ டெப்யூட்டி பிரைம் மினிஸ்டரா இருக்காரு.
எஸ்.
ஸோ அத பத்தி நம்ம ரொம்பவும் சொல்ல முடியாது. அ த்ரீ த்ரீன்னு லெட்டர் அனுப்புறாங்க.
இல்லை, மக்களுடைய ஆதங்கம் அதுதான்.
ஆமா, ஆமா.
நம்ம வந்து ஆஃப்கோர்ஸ் சொல்லலாம், அரசியலில் அரசாங்கத்தை தக்க வைக்கிறதுக்கு அவங்களுக்கு தேர்ட் டூ தேர்ட் இல்லாதனால கண்டிப்பாக இவங்க கூட ஜாயின் பண்ண. ஆனால் வந்து நிறைய விஷயங்கள் வந்து செய்யலாம்.
ஆமா.
நிறைய விஷயங்கள் வந்து இதுக்கு முன்னுக்கு அவங்கள கேள்வி கேட்ட எதிர்கட்சியாக இருக்கும்போது கேள்வி கேட்டது இப்போ அரசாங்கத்தில் இருக்கும்போது அவங்களால செய்ய முடியல.
ஆமா, ஆமா.
ஸோ இது வந்து மக்களுக்கு ரொம்ப ஆதங்கமாக இருக்குது. அதனால தான் நம்ம சொல்கிறோம் மக்களின் அடுத்த மூன்றாம் அணி வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
உண்மதான்.
ஸோ அதை வந்து லீட் பண்ணி நம் நம்மளுக்கு பெருமையாக இருக்குது, நம்ம சோசியலிஸ்ட் கட்சி வந்து அதை லீட் பண்ணி.
ம்.
அதனால மக்கள் வந்து வெளியே ரொம்ப ஆதங்கமாக இருக்கிற மக்கள்கிட்ட நம்ம என்ன சொல்கிறோம்னா, நம்ம கூட சேருங்க, நம்ம நீங்கள் வந்து அந்த மக்களின் பலத்தை காட்டணும்.
ஆமா.
ஸோ அந்த மக்கள் பலம் எங்கேயுமே இல்லை, நீங்கள் தான்.
ம்.
நீங்கள் வந்து இப்போ உள்ள அரசாங்கம் சரியில்லை, இதுக்கு முன்னுக்கு அரசாங்கம் நம்ம புதிய அரசியலை கொண்டுட்டு போகணும்னா மக்கள் நம்ம கூட கை இணைஞ்சு வந்தாங்கன்னா நம்ம ஒரு மாற்றம் கொண்டு வர முடியும்.
ஆமா. அது உண்மதான்.
நம்மளும் பேபி ஸ்டெப் எடுத்து வச்சுருக்கோம்.
ஆமா.
ஸோ எப்படி போகுதுன்னு நம்ம பார்க்கணும்ல.
அதான், அதான். அதான் அதான் சொல்றது. நம்ம வ- மாற்றம் கொண்டு வரணும்னா நம்மளே மாறணும்.
எஸ்
அந்த அரசியலை மாற்றணும். ஆக்சுவலி நம்ம வந்துட்டு அரசியல்வாதிகளை மாற்றணுமே தவிர அந்த அடிப்படை அரசியல் ஒன்றும் மாற்றலை.
ம் ஆமாம்
அந்த அடிப்படை அரசியலை மாற்றுறது தான் நம்மளோட கொள்கையும் பிஎஸ்எம்முக்கும். சரி, நம்ம வந்துட்டு நான் நினைக்கிறேன் அந்த பிஎஸ்எம்ல வந்து நம்ம மித்த கட்சியோட நிறைய நல்ல நல்ல விஷயங்கள், வித்தியாசமான விஷயங்கள் பண்ணியிருக்கோம். அதில் முக்கியமான ஒரு வித்தியாசமான விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, இந்த மேடே மார்ச்னு சொல்லுவாங்கள்ல, தொழிலாளர் தின அணிவகுப்புன்னு நம்ம வருஷம் வருஷம் அதே நடத்திட்டு இருக்கோம்.
ம்
நம்ம வந்துட்டு நைன்டிஸ்லேருந்து நம்ம நடத்திட்டு இருக்கோம்ல.
ஆமாம்
இந்த வருஷம் வந்துட்டு ஒரு பெரிய கூட்டம் வந்துச்சு. நினைக்கிறேன் ரெண்டாயிரத்துக்கு மேலே ஆளுங்க வந்திருப்பாங்க.
ஆமாம்.
நிறையா நிறையா என்ன செக்டர்லேருந்து ஓராங் அஸ்லி, அண்ணா மூட, அதுக்கப்புறம் தொழிலாளர்கள்லேயே நிறைய விதமான தொழிலாளர்கள் வந்து அதை பெரிய ஒரு அணிவகுப்பாக நடத்துனாங்க. நீங்கள் என்ன நினச்சிங்க இதை பற்றி?
ஓகே, இந்த வருஷம் நம்ம மேடே தினத்தை பற்றி பேசணும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் மூன்று அணி, அதாவது வந்து ஸ்வாரு வர்க்க டிவின்னு சொல்லுவாங்க, எஸ்டபிள்யூபி, அலைகள் and also community development centre C D C.
ம் ம்ஹும். ம்ஹும். ம். ஆமாம்.
இந்த மூணு அணிகள் தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் வந்து டத்தாரன் மெர்டேக்கால வந்து கேதர் பண்ணி ஒரு மூவாயிரம் பேருக்கு மேலே.
ம்.
ஸோ எத்தனை வருஷம் முன்னுக்கு தொண்ணூற்றி நாலுனா?
தொண்ணூற்றி நாலுனா ஒரு முப்பத்தி ஒரு வருஷம். ஆ.
ஆ ஸோ அந்த டைமில் வந்து முதல் முறையாக வந்து டத்தாரன் மெர்டேக்கால் வந்து தொழிலாளர் தினத்தை கொண்டாடின இந்த மூணு கட்சி சேர்ந்து தான் வந்து ஒரு பிஎஸ்எம் உருவாக்குன.
ம். ஆ.
இந்த மூணு அணி என்ன சொல்லுவாங்க இவங்கள, ஃப்ரான், இந்த மூணு ஃப்ரான் சேர்ந்து தான் பிஎஸ்எம் உருவாக்குனாங்க.
ரன்.
ஸோ இதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் அந்த ஒப்ராசி லாலாங் அந்த மாதிரி அரசுலாம்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து பெரிய மறியல் ஒரு மக்கள் ஒன்று கூடல்னா அது மேடே தினம் அன்று ஆரம்பித்து இன்னைக்கு வரைக்கும் வந்து இந்த ஜா ஜவாத்தான் குவாசா மே சத்து வந்து எவ்ரி இயர் வந்து மேடே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம். ம். ம்.
ஒவ்வொரு மேடையிலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம பார்த்தோம்னா மக்களின் மக்களின் பிரச்சனை, தொழிலாளர்கள் பிரச்சனை, மாத சம்பளம், ஜிஎஸ்டி, நிறைய விஷயம், இந்த எஸ்ஐபி, இதெல்லாம் வந்து இப்போ அமலுக்கு இருக்கிற நிறைய விஷயங்கள் வந்து இந்த ஒவ்வொரு தொழிலாளர் தினத்தில் வந்து மக்கள் அந்த இடத்த தினத்தை வந்து கொண்டாடி அரசாங்கத்துக்கிட்ட வந்து ஒரு பிரச்சாரமாக வச்சு தான் இதெல்லாம் இப்போ சட்டம் ஆகியிருக்கு பாருங்களேன்.
ம். ஆமாம். ஆமாம்.
இந்த வருஷம் வந்து நானும் வந்திருந்தோம், நம்ம பேராலேருந்து ஒரு மூணு பஸ் வந்திருந்தோம்.
ஆமாம், ஆமாம்.
ஸோ நிறைய பேர் வந்திருந்தாங்க. இந்த வருஷம் சொல்லலாம் ஒரு ஆயிரத்தி ஐநூறு இரண்டாயிரம் பேர் வந்திருப்பாங்க. ப்ரெஸ்ஸில் அப்படி தான் சொல்லி, நியூஸில் அப்படி தான் சொல்லியிருந்தாங்க.
ஆமாம். ம்.
நிறைய இளைஞர்கள் வந்திருந்தாங்க.
ஆமாம்.
இந்த மேடையில் நம்ம பார்த்தோம்னா நிறைய இளைஞர்கள் பங்களிப்பு இருந்து நிறைய செக்டர் கணக்காக விவசாயிகள், கிளீனர்ஸ், செக்யூரிட்டிஸ், பூர்வக்குடி மக்கள், பூர்வக்குடி மக்களே நம்ம பேராலேருந்து ஒரு பஸ் ஆள் வந்திருந்தாங்க.
ம். ம். ஆமாம். ம், ம், ம்.
ஸோ நிறைய தொழிலாளர்கள் வந்திருந்தாங்க.
ஆமாம்.
ஸோ அதுவும் இந்த வருஷம் சிக்னிஃபிகண்ட் டத்தாரன் மெர்டேக்கால நம்ம ஏர்ன் பண்ணுது.
ஓகே, நல்லது.
ஸோ அந்த எப்பயுமே வந்து ஒரு மறியல் செய்யும்போது எனக்கு பர்சனலாக ஒரு ஆதங்கம், அந்த டத்தாரன் மெர்டேக்காவை வந்து எப்பயுமே ஒக்கிப்பாய் பண்ண முடியலன்னு.
சொல்லுங்கள். ஆமாம்.
ஸோ இந்த வருஷம் ஒக்கிப்பாய் பண்ணால், ஆனால் ஒன்றும் ஃபுல்லி ஒக்கிப்பாய் பண்ணலை. ஸோ வருங்காலத்தில் வந்து இந்த அரசாங்கம் வந்து இந்த மாதிரி தொழிலாளர் தினத்தை வந்து டத்தாரன் மெர்டேக்கால மக்களோடு சேர்ந்து தொழிலாளரோடு சேர்ந்து அந்த செலிப்ரேட் பண்ணுறது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த அரசாங்கம் வந்து அதுக்கு இடம் கொடுத்துருந்தாங்கன்னா டிபிகேல்கிட்ட சொல்லி அவங்க எப்பயுமே என்ன ஒரு எக்ஸ்கியூஸ் கொடுப்பாங்க, டிபிகேஎல் கீழே இருக்குது கொடுக்க மாட்டாங்க.
ம், ம். ம். ஆமா.
அதெல்லாம் வந்து முறியடிச்சு வேறு மாதிரி ஒரு அரசாங்கம் சிந்தனையோடு எடுத்துகிட்டு போயிருந்தால் இன்னும் டிஃப்ரெண்டாக இருக்கும்.
ஆமா, ஆமா.
ஸோ அஃப்கோர்ஸ் கொஞ்சம் ரீச் பண்ணிட்டோம், இன்னும் நிறையா ரீச் பண்ணலை.
ஆமா.
மக்கள் ஐ மீன் தொழிலாளர்கள் பங்களிப்பு இந்த வாட்டி வந்து கூடையாக இருந்திருக்கலாம்.
உண்மதான், உண்மதான். சந்தோஷமா இருந்துச்சு.
ம்
நெறைய அ பாட்டு பாட்டெல்லாம் இருந்துச்சு.
ம்
நெறைய பேரு வந்துட்டு இந்த சாஜாலாம் பண்ணாங்க.
ஆமாம்.
அ ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு கூட. இந்த வருஷத்தோட அ தேமா கூட பெக்கர்ஜ தியாங் செரி நெகாரன்னு ஒரு ஒரு தேமா.
ம்
அது வந்துட்டு தொழிலாளர்கள் தான் இந்த நாட்டுக்கே ஒரு மிகப்பெரிய தூணு.
முதுகல் தூண் முது தூண் கண்டிப்பாக தொழிலாளர்கள்லாம் நம்ம இல்லை, ஐ மீன் நம்ம இல்லைனாலும் தொழிலாளர் தொழிலாளர்கள்னால தான் வந்து என்ன சொல்லுவாங்க, நாட்டின் எல்லா வளர்ச்சியும் இப்போ பங்குனா எல்லாமே தொழிலாளர்களால தான்.
முதுகெலும்பு, தூண் அ அந்த மாதிரி. ம். ஆமா. ஆமா, ஆமா. உண்மதான்.
ஸோ இப்போ நம்ம பார்த்தோம்னா நம்மளுடைய மாத சம்பளம் ஆயிரத்தி எழுநூறு.
ம்.
ஆனால் லிவிங் காஸ்ட் படி பார்த்தோம்னா அது பத்தலை.
ஆமா.
ஸோ இப்போ உள்ள காஸ்ட் ஆஃப் லிவிங்கில் பார்த்தோம்னா வந்து ஒரு குடும்பத்துக்கு ஆயிரத்தி எழுநூறு வெள்ளி மாத சம்பளம் வந்து பத்தலை.
பத்தாது.
ஸோ நம்மளும் வந்து அதை இன்க்ரீஸ் பண்ணணும். இதுக்கு முன்னுக்கு வந்து டூ தௌசண்ட் மினிமம் வேஜ் கொண்டுட்டு வரணும்னு நம்மளுடைய பீரோ பி பெக்கஜ ப்ரொப்போஸ் பண்ணியிருந்தாங்க.
ம். ஆமா.
பட் ஒன்றும் அமலுக்கு ஐ மீன் ஒன்றும் கொண்டுட்டு வரல. என்ன இப்போ அரசாங்கம் வந்து ஆயிரத்தி எழுநூறு வெள்ளி கொடுத்தா மஜிக்கான்லாம் ஓடிடுவாங்களா, பிரச்சனை பண்ணுவாங்களா, அதே பட் ஆனால் வந்து பேங்க் நகர் என்ன சொல்லி நம்மளுக்கு cost of living very high.
ஆமா.
So இந்த அரசாங்கம் வந்து அதை மாற்றம் கொண்டுட்டு வரணும்ல.
உண்மதான்.
ஏன்னா வந்து நம்ம பார்த்தோம்னா மக்களின் என்ன சொல்லுவாங்க, தொழிலாளி சம்பளத்தை ஏற்றுறதுக்கு நம்மளாம் தயங்குறோம். நம்மளும் நிறையா பேர் தய எல்லா தொழிலா என்ன சொல்லுவாங்க முதலாளிகள் தயங்குறாங்க.
ம், ம். ஆமா.
ஆனால் ஒரு காலத்தில் வந்து எயிட்டிஸ் நைன்டிஸ் வந்து கார்பரேட் டேக்ஸ் வந்து டுவெண்ட்டி ப்ளஸ் தான் இருந்துச்சு. இப்போ ஃபார்ட்டி ப்ளஸ் இருக்குது.
ம், ம், ம்.
ஸோ கார்பரேட் டேக்ஸ் ஏற்றணும், அதை ஏற்றுறதுக்கு வந்து முயற்சி பண்ணுற மாட்டாங்க இந்த அரசாங்கம்.
ம். ஆமா, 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 ஆமா. அது உண்மதான். அது நம்ம பார்த்தோம்னா, நீங்க குறைஞ்சபட்ச சம்பளத்த பத்தி பேசுறீங்க. ஆயிரத்து எழுநூறு வெள்ளின்னு சொல்றாங்க. இப்ப அது கூட அ எவ்ளோ ம அ முதலாளிகள் வந்துட்டு செய்றாங்கன்னு கூட தெரிய மாட்டேங்குது.
அமலுக்கு கொண்டுட்டு வந்தேன்.
அமலுக்கு கொண்டு வராங்கன்னு தெ தெர்ல.
ஸ்டில் நம்மளுக்கு சியாப் கீழே வந்து ஒரு ஹாட்லைன் இருக்குது. அது கீழே ஸ்டில் கம்ப்ளைண்ட் வந்துக்கிட்டு தான் இருக்குது.
ஆமா. நெறைய கேஸ் வரும்.
நிறைய மஜிகான் வந்து ஒன்றும் ஆயிரத்தி எழுநூறு வெள்ளி கொடுக்கலன்னு.
ஆமா. ம்.
ஸோ கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்க உங்கள் இடத்துல வந்து உங்கள் மஜிகான் ஆயிரத்தி எழுநூறு வெள்ளி மாத சம்பளம் கொடுக்கலன்னா நம்மளுடைய பிஎஸ்எம் ஹாட்லைன் சியாப் இருக்குது, அதுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.
உண்மதான்.
ஓகே சோடரா, இப்போ நான் மொதல் ஸ்டார்டிங்லேயே ஒரு ஜாம் பற்றி சொன்னேன்னா, இந்த போன வாரத்துலேருந்து கூட கேல் ஒரே ஜாமாக இருந்துச்சு.
சொல்லுங்க. யா. ஆ ஆமா. ஜாம் தான். ஆமா.
அப்புறம் பார்த்தா நிறைய பேர் ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு பேசிக்கிட்டாங்க. அண்ட் ஆல்சோ ஸ்டூடெண்ட்ஸ் கூட ஒரு டுவெண்ட் டூ வீக்ஸ் போலையா எவ்வளோ நாள்னு தெரியல, ஆனால் கேள்விப்பட்டோம் ஸ்டடி ஃப்ரம் ஹோம்.
ம்.
ஸோ சில பேரண்ட்ஸ் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, நாங்களாம் வேலைக்கு போயிட்டால் பிள்ளைங்களை எப்படி வந்து வீட்டிலேருந்து ஜூமில் படிக்கிறது, ஆன்லைனில் படிக்கிறது அப்படின்னு.
<laughs> ம்.
இதில் இதெல்லாம் என்ன என்ன நடந்துச்சு கேரள?
என்ன நடந்துச்சு கேள, என்னதான் நடக்கல. ஆ, பார்க்க போனால் இந்த ஆசியான் சம்மிட்னு ஒரு ஒரு விஷயம் நடந்துச்சு.
ம்
ஆசியான் சம்மிட்னா இப்போ நம்ம ஆசியான்றது வந்துட்டு இந்த தென்கிழக்கு ஆசியாவில் இருக்கிற நாடுங்க வந்துட்டு ஒரு ஒரு கூட்டமைப்பு தான் அது ஆசியான்னு சொல்லுவாங்க. அந்த அமைப்பில் வந்துட்டு நம்ம பொருளாதார ரீதியாக ஒன்றுக்கு ஒன்று உதவியாக இருந்துட்டு அது அதுதான் அந்த அந்த யோசனையில் தான் அது வந்துச்சு. இந்த மாதிரி வந்துட்டு வருஷம் வருஷம் நடக்கும் இந்த மாதிரி சம்மிட்லாம். இந்த சம்மிட்டில் வந்துட்டு மித்த மித்த நாடுகள்லாம் வந்து பேசிட்டு அவங்களுக்குள்ளார இருக்கிற என்னென்ன பிரச்சனைகள், என்னென்ன திட்டங்கள், என்னென்ன பொருளாதார ரீதியாக ஒன்றுக்கு ஒன்று உதவி செஞ்சுக்கலான்னு வந்துட்டு பேசுவாங்க. அதனால் பார்க்க போனால் எல்லோரும் கேட்குற கேள்வி என்னென்னா, புத்ராஜாயான்னு ஒன்று இருக்குது. புத்ராஜெயா வந்துட்டு இதுக்காக தான் தயாரிச்சிருக்காங்க. ஏன்னா கோ கோலாலம்பூரில் நிறைய இந்த மாதிரி போக்குவரத்து நெரிசல் நடக்கும்னு. ஆனால் அதை பாய்க்காமல் அங்கே இந்த சம்மிட் வைக்காமல் அங்கே நிறைய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லாம் எத்தனையோ இருக்குது. அங்கே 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 வைக்காமல் கோலாலம்பூரில் ஏன் வச்சிங்கன்னு கேட்கும்போது நம்ம ஃபாமி ஃபர்சில் சொல்கிறாரு, இல்லை அவங்க முன்ன காலம் வந்து கோலாலம்பூர் வந்தாங்க, இப்போ வந்து வளர்ச்சியை நம்ம காமிக்கிறோம்னு சொல்கிற ஒரு ஒரு காமெடி பேசுன்னு சொன்னார்.
ம் ம்
அது பரவாயில்லன்னு நம்ம வந்துட்டு யோசிச்சுக்கிட்டோம். ஆனால் இந்த ஆசியான்ன்றது வந்துட்டு ஒரு அது அது வந்துட்டு ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு இணைப்பாக நம்ம பார்க்கலாம். ஏன்னா இந்த இந்த வட்டாரத்தில் தான் நம்ம வெளிநாட்டு முக்கியமாக அந்த மேற்கு நாடுலாம் இருக்குல்ல, இந்த வெள்ளைக்கார நாடுலாம் பணக்கார நாடுகள்லாம், அவங்க வந்துட்டு இங்கே ஏன் வந்து நிறையா இந்த இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணுவாங்கன்னா, முதலீடு பண்ணுவாங்கன்னா, இங்கே இருக்கிற சம்பளம் வந்துட்டு குறவாக இருக்கும். ஸோ அவங்க இங்கே பிஸ்னஸ் பண்ணாங்கன்னா சம்பளம் குறவாக கொடுக்கலாம், அதனால் அவங்களுக்கு இருக்கிற லாபம் கூடும்ன்றது தான் அந்த யோசனை தான் இங்கே இந்த இந்த வட்டாரத்தோட பிரச்சனை, மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது.
ம்
அதனால் பிஎஸ்எம் இந்த வருஷம் என்ன சொன்னிச்சுன்னா, இதை நம்ம உடைக்கணும்.
ம்
மலேசியா வந்துட்டு தலைமைத்துவம் கொண்டு இருக்குது இந்த வருஷம் ஆசியானில்.
ம்
அதனால் நம்ம இந்த இந்த யோசனைகள்லாம் கொண்டு போய் சேர்க்கணும் நம்ம ஆசியானுக்கு. இந்த வட்டாரத்தில் எத்தனையோ பேர் இருக்காங்க. நம்ம நம்ம மேற்கு நாடு நம்ம பார்க்கும்போது இந்த வட்டாரத்தில் கூட ஆள். ஸோ நம்மளுக்குன்னு இந்த மார்க்கெட்னு சொல்லுவாங்கள்ல, நம்ம ஏதாவது வெளியாக்குறதோ இல்லை ஏதாவது சர்வீஸ் நம்ம கொடுக்குறதோ இங்கே உள்ள ஆளுங்களுக்கு நம்மளே கொடுக்குற மாதிரி ஒரு மார்க்கெட்டை தயாரிப்போம். அவங்க இந்த இந்த பெரிய பெரிய கார்ப்பரேட்லாம் இருக்குல்ல, அவங்களோட வரி ப வரி கட்டணும்ல, அது வந்துட்டு எல்லா நாடும் குறை குறைக்க தான் பார்க்கும். ஏன்னா முதலீடு வரணும்னு. ஸோ இந்த மாதிரி நாடுகள்லாம் நம்ம குறைச்சிக்கிட்டே இருந்தோம்னா நம்ம அரசாங்கத்துக்கு காசு இருக்காது, நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு காசு இருக்காது, நம்ம என்ன சொல்லுவாங்க ஸ்கூலுக்கெலாம் காசு இருக்காது, நம்ம மக்களுக்கு காசு இருக்காது. சம்பளமே கொ குறவாக தான் இருக்குன்னு வராங்க. வரியும் குறவாக கட்டினோம்னா நம்ம எப்படி சர்வைவ் பண்ண முடியும்னு நம்ம சொல்லி இந்த மாதிரியான யோசனைகள் வந்துட்டு ஒரு நாடு மட்டும் பண்ணால் இன்னொரு நாடுக்கு தாவிடுவாங்கன்னு அந்த அந்த பயம் இருந்துட்டு எல்லா நாடும் ஒன்றா நம்ம வந்துட்டு மேலே ஏற்றுவோமே.
ம் ம்
ஒரு லட்சம் நம்ம வந்துட்டு வரி வந்துட்டு இப்போ அ இருபது விழுக்காடு, ஒரு நாள் இருபது விழுக்காடு, ஒரு க ஒரு நாள்ல வந்து பதினஞ்சு விழுக்காடா, ரெண்டுமே ப அஞ்சு விழுக்காடு ஏத்துனா, அப்புறம் அவங்க எங்க போனாலும் கூட தான் அவங்க வரி கட்டுற மாரி ஒரு யோசனை.
ம்.
இந்த மாதிரி யோசனைகள்லாம் நம்ம டாக்டர் ஜெயக்குமார் எழுதி நம்ம வந்துட்டு ஒரு லெட்டராவே அனுப்பியிருக்கோம் அந்த ஆசியானுக்கு. அ ஸோ
இந்த மாத சம்பளம் சொன்னோம், இதுக்கும் இந்த எல்லா நாடு ஆசியா நாடுகளையும் ஒரு கான்சஸான ஒரு மாத சம்பளம் வருது, இதெல்லாம் வந்து இதில் வருமா?
அதுவும் உண்மைதான்.
ம்
நீங்க மாத சம்பளம், இப்ப நம்ம சம்பளம் குறைவா இருக்குன்னு சொல்றது வந்துட்டு, மாத சம்பளம் ஏறுனா தான் எல்லா சம்பளமும் ஏறும்.
ம் ம்
இப்ப நம்மள நம்ம ரஃபீசியை கேட்டா அவர் வந்துட்டு இல்ல இல்ல நம்ம டசாக் ராஜி ப்ரோக்ரெசிவ் இருக்குன்னு சொல்லுவாரு. ஆனா அது ஒரு கட்டாயம் இல்ல. அது வந்துட்டு இந் இவ்வளோ கொடுத்தா நல்லா இருக்குமேன்னு தான் நம்ம வந்துட்டு முதலாளிகிட்ட சொல்றோம். முதலாளிகள் கொடுக்க மாட்டாங்க. ஆனா மாத சம்பளம், இந்த இந்த குறைஞ்சபட்ச சம்பளம் வந்துட்டு ஒரு கட்டாயம். அவங்க வந்துட்டு ஆய் ஆயிரத்தி எழுநூறுனா ஆயிரத்தி எழுநூறு தான் கொடுக்கணும்.
ம்
ஸோ இந்த மாத சம்பளம் வந்துட்டு ஏறும்போது அ நம்ம அரசாங்கம் என்ன சொல்றோம்னா, ரொம்ப ஏற்றுனோன்னா இந்த மாதிரி அ கார்ப்பரேட் எல்லாம் வெளிநாட்டுக்கு போயிடும், இன்னொரு நாட்டுக்கு போயிடும், அங்கிட்டு போய் பிஸ்னஸ் பண்ணுவாங்க, நம்மளோட முதலீடுலாம் போயிடும், நம்ம நாடுக்கு வந்துட்டு நல்லது வராதுன்னு.
ம்
ஆனால் அதே மாதிரி தான் இந்த இந்த வட்டாரத்தில் இருக்க எல்லா நாடோட அரசாங்கமும் அதே தான் சொல்லிகிட்டு இருக்கு. ஆ அதனால் அவங்க நம்ம வந்துட்டு அ இருபது விழுக்காடு வரின்னு வச்சுருந்தோம்னா, அவங்க வந்துட்டு இருபது விழுக்காடு வச்சுருந்தாங்க, அவங்க குறைப்பாங்க. ஏன்னா அப்போ தான் முதலீடு அங்கே போவோன்னு அவங்கள பார்த்து நம்ம குறைப்போம்.
ம்
இந்த மாதிரி குறைச்சிக்கிட்டே இருந்தோம்னா வரியும் வரி பணமும் கிடைக்காது, எதுவும் கிடைக்காது நம்மளுக்கு.
பட் ஆனால் இந்த இந்த ஆசியான் நாடுகள் வந்து ஒன்று சேர்ந்து ஒரு லெவல் மாத சம்பளம் கண்டிப்பாக கொண்டுட்டு வரணும்னு சொன்னாங்கன்னா அது சாத்தியமானதான்.
அது சாத்தியமாக இருக்கும். ஏன்னா எங்கேயும் போக முடியாது. அ அது அந்த மாதிரி யோசனைகள் தான் கொண்டு வரணும்னு நம்ம சொல்கிறோம். இப்போ ஆசியான் வந்துட்டு அ உண்மையிலே அ நம்ம இந்த இந்த வட்டாரத்துக்கு ஒரு நல்லது கொண்டு வரணும்னு நம்ம நினச்சோம்னா, அ இந்த மாதிரியான திட்டங்கள் தான் கொண்டு போகணுமே தவிர, அ மேற்கு நாட்டிலேருந்து இன்னும் முதலீடு எப்படி வர வைக்கணும்னு மட்டும் யோசிச்சுட்டு இருந்தால் நம்மளோட மக்களுக்கு அது சாதகமாக இருக்காதுன்னு தான் சொல்கிறேன்.
ஓகே சடரா, நேரலையை கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து நம்ம வந்து வெட்டி பேச்சு நேரலையில் இருக்கிறோம். எண்பதாவது தொகுப்பு வெட்டி பேச்சு. ஸோ வெட்டி பேச்சு நேரலை வந்து நம்மளுடைய யூடியூப்பில் இருக்குது, நம்மளுடைய ஃபேஸ்புக், டிக்டாக், இன்ஸ்டாகிராம், ஸோ இதிலெல்லாம் நீங்கள் வந்து கண்டுகளிக்கலாம். ஸோ வழக்கமாக சொல்கிறது, நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃப்யூச்சரில் என்ன மாதிரி டாபிக் பேசலான்னு கூட நீங்கள் கருத்துக்களை சொல்லலாம். ஓகே சடரா, நம்ம நினச்சோம் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் எப்படி முடியும்னு நினைக்கிறேன். ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் வார்டு முடிய போகுது.
ஆமாம்.
ஸோ நம்ம ரேப் அப் பண்ணலாம்.
சரி, சரி பண்ணுவோம்.
ஸோ இப்போ நம்ம பார்த்தோம்னா வந்து இந்த இடதுசாரி இடதுசாரி சோசியலிசம் வந்து நிறைய யங் பீப்புள் வந்து கவர்றாங்க.
ஆமா. ஆமா.
நிறைய பேர் நம்மளை ஜாயின் பண்ணுறாங்க. நம்ம பிஎஸ்எம்ல பார்த்தோம்னா நிறைய இளைஞர்கள் ஜாயின் பண்ணுறாங்க.
ம்.
முன்னெல்லாம் சொல்லுவாங்க நிறைய மலேஸ் ஜாயின் பண்ண மாட்டாங்க. ஆனால் இப்போ நிறைய நம்மளுடைய பார்த்தோம்னா யூத் நிறைய பேர் மலே
ஆமா.
மல்டிரேஷியலான இருக்காங்க. ஸோ ஆஸ் அ யூத் நம்ம ரெண்டு பேரும் ஒரே கொஞ்சம் கேட்டகரியில் தான் இருக்கோம்.
ம். யூத்து ஆ சொல்.
என்னோட நீங்கள் கொஞ்சம் வயசில் குறைவு.
சரி. சரி.
ஸோ நீங்கள் வந்து இளைஞர்களுக்கு சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
ஓகே. அ இளைஞருக்கு நான் வந்துட்டு என்ன சொல்ல சொல்லணும்னா, இப்ப இருக்கிற இந்த சிஸ்டத்த நீங்க பார்த்து, நீங்க கவர்ந்து நான் ஒண்ணும் பணக்காரன்னா அந்த மாரி தான் யோசிக்க அ சொல்லும் நம்ம இந்த சிஸ்டம். எ எ ஓடு, அ இன்னும் பணம் சம்பாரி, அ மத்தவன பத்தி யோசிக்காத. ஆனா அந்த மாதிரி நம்ம எல்லாரும் தனித்தனியா யோசிச்சுட்டு இருந்தா, நம்மளுக்கு தான் வினையா வந்து முடியும். அதனால நம்ப அ நம்ம இளைஞர்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, அ உங்ககிட்ட போதிக்கிற ஆளுங்கள்ட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. நீங்களே யோசிங்க. இந்த மாதிரி அ நாட்டு நிலவரம் எப்படி இருக்குன்னு பாருங்க. உங்க க கையில வந்துட்டு ஏன் இவ்ளோ குறைவான சம்பளம் கிடைக்குது? ஆனா ரொட்டி சாணை வாங்குறதுக்கு ஏன் டபுள் the பிரைஸா இருக்குன்னு நீங்க யோசிக்கணும். இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் யோசிச்சாலே நம்மளுக்கு கண்டுபிடிச்சிரும். இந்த ச பணம்லாம் எ யாருக்கிட்ட போகுது? எப்படி போகுதுன்னு.
ஆமாம் சொல்கிறா, காஃபி விலையே ஏறிடுச்சு.
ஆ இப்போலாம் பத்து வெள்ளிக்கு கிடைக்குது கோப்பி. என்னாதான் நடக்குதுன்னு தெரியல இந்த நாட்டுல. அ அந்த மாதிரி அந்த அந்த ஆதங்கமும், அந்த வலியும், அந்த வேதனையும் நிலையா இருக்கு. ஆனா அந்த வலியில நீங்க மூழ்காம, நீங்க கொஞ்சம் அப்படியே மேல வந்து பார்த்தீங்கன்னா, உங்கள மாரி நெறைய பேர் ஆயிரம், இரண்டாயிரம் எவ்வளோ பேர் இருக்காங்க. அ குறிப்பிட்டு பிஎஸ்எம்னு ஒரு கட்சி.
எல்லாம் ஒரே ஷிப்பில் தான் இருக்கோம்.
எல்லாம் ஒரே ஷிப்பு தான். ஆனா அந்த ஷிப்பு வந்துட்டு ஒரு கொஞ்சம் நல்லா சேல் பண்ணோம்னா, நம்மளுக்கு தொடர்ந்து நெறைய பேர் வேணும். அ அந்த மாதிரி சொல்லி அந்த ஷிப் பேரு தான் பிஎஸ்எம். அந்த பிஎஸ்எம் ஷிப்ல வந்துட்டு வாங்க நம்ம ஒண்ணா பயணிப்போம்னு தான் சொல்லுவோம்.
உண்மைதான். ஆக்சுவலி வந்து நிறைய பேர் என்ன நினைப்பாங்களா வந்து அரசியல் வந்து ஒரு சாக்கடைன்னு நினைப்பாங்க. ஆனால் நம்மளுக்கு ஒன்று தெரியணும். இப்போ அரவிந்த் குடிக்கிற இந்த கப்புன்னு வச்சுக்கோங்களேன், கப்பான்னு சரி, அரவிந்த் போட்டிருக்க சட்டம் சரி, நான் போட்டிருக்க சட்டம் எல்லாமே அரசியல் தான். நம்ம தேர்ந்தெடுக்கிற அரசியல்வாதிகள் தான் நம்மளுடைய பார்லிமெண்ட்லேருந்து எல்லாத்தையும் நிர்ணயிக்கிறாங்க. ஸோ நம்ம காலையில் ஏஞ்சி பல் துலக்கிறதுலேருந்து ராத்திரி தூங்குற வரைக்கும் எல்லாமே அரசியல். ஸோ அந்த அரசியலை நம்ம கை வைக்கலைன்னா அரசியல் நம்ம மேலே கை வைக்கும்.
<laughs>
ஸோ அந்த மாற்றம் வந்து வரணும். நான் நினைக்கிறேன் இப்போ வந்து நிறைய இளைஞர்கள் வந்து முன்னைக்கும் இப்போக்கும் கம்பேர் பண்ணால் ஸ்மார்ட் ஃபோன் கையில் இருக்குது, சோசியல் மீடியா கையில் இருக்குது, நிறைய மாற்றம்.
ம்.
இளைஞர்களுக்கு வந்து எக்ஸ்போஷர் வந்து வெரி ஃபாஸ்ட். எனக்கெல்லாம் அரசியல் வந்து படிக்க வந்து தான் தெரியும்.
ம், ம், ம்.
ஆஃப்கோர்ஸ் அயர்க்குடிங்கில் பத்தொம்னா வந்து பேக்ரவுண்ட் அரசியல் இருந்தாலும் நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் பிஎன் பிஎன் எம்ஐசி தான்.
ஆமா.
ஆனால் இப்போ உள்ள காலம் நிறைய அரசியல் கட்சிகள் இருக்காங்க. ஸோ நிறைய சர்ச் பண்ணுங்கள், தேடல், நிறைய தேடலுக்கு போங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும் இந்த நாட்டில் வந்து எந்த கட்சி வந்து மக்களுக்கு மக்கள் குரல் கொண்டுட்டு போகிறாங்கன்னு. நம்ம வந்து பெருமையாக சொல்லுவோம், பிஎஸ்எம் கட்சி வந்து நிறைய மக்கள் பிரச்சனையை கொண்டுட்டு போகிறாங்க.
ம்.
இதுக்கு முன்னுக்கு மக்கள் ரொம்ப தயங்குனாங்க. ஆனால் இப்போ வந்து மக்களுக்கு தெரியுது, இந்த கட்சி நம்ம வெளியில் சொல்கிற மாதிரிலாம் அப்படி இல்லையே, இந்த கட்சி நல்லா செய்கிற கட்சி.
ஆமா.
ஸோ நிறைய விஷயம் வந்து அரசாங்கத்தில் இல்லாமே இருக்காங்க. அப்போ அரசாங்கத்தில் வந்தால் நிறைய மாற்றங்கள் செய்ய முடியும். ஒரு சோசியலிஸ்ட் வாய்ஸ் அரசாங்கத்தில் இருந்தாலும் நிறைய விஷயங்கள் கொண்டுட்டு போக முடியும். ஸோ நம்ம வந்து நிறைய அவுட் சைடில் நிறைய இளைஞர்கள் இருக்கும். வாங்க நம்ம கூட சேர்ந்து பாருங்கள், நம்ம கூட சேர்ந்து வேலை செஞ்சு பாருங்கள், மக்கள் பிரச்சனையை கொண்டு போய் பார்ப்போம். ஸோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா வந்து பழகி பார்த்தா தான் வந்து தெரியும்னு சொன்னாங்க.
ஆமா, உண்மதான்.
நம்ம வந்து இப்போ ஓப்பனாக நிறைய இளைஞர்கள் கூப்பிட்றோம். நம்ம என்ன நினைக்கிறோம்னா இளைஞர்கள் வந்து இந்த அரசியல் இருக்கணும். ஸோ அதனால் வந்து இன்று எண்பதாவது வெட்டி பேச்சில் நம்ம ஒரு நிறைவுக்கு வருகிறோம். இந்த வருடம் வந்து பிஎஸ்எம்முக்கு வந்து இருபத்தி ஏழு வருடம் ஆகிவிட்டது. இந்த வருஷம் இருபத்தி ஏழாவது வருஷத்தில் வந்து நம்மளோட காங்கிரஸ், மலேசியா சோசியலிஸ்ட் கட்சியின் காங்கிரஸ் வந்து வருகின்ற ஜூலை மாதம் நடக்குது.
ம்.
இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தி ஏழு. விருப்பம் இருந்தால் நம்ம சில பேர் ஒப்சர்வராக கூப்பிடுவோம். வாங்க நம்ம கூட கலந்து நிறைய விஷயங்கள் நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கலாம். சோசியல் கூட சேர்றதுக்கு பயப்படாதீங்க, நம்ம வந்து மக்கள் குரலாக இருக்கும். கடைசி வார்த்தை அரவிந்த் ஏதாவது?
கடைசி வார்த்தை என்னன்னு சொல்லணும்னா, அ அ தனியா இருக்காதீங்க. அ நீங்க தனி தனிமையில இருந்தா இந்த மாதிரி ஆன அ அ கவலையான யோசனைகள்லாம் வரும். உங்கள மாதிரி நெறைய பேரு அ இங்க போராட இருக்கோம். உங்க கூட போராடுவோம். வாங்க ஒண்ணா போராடுவோம்.
ஆமாம், வாங்கள் ஒன்று சேர்ந்து போராடுவோம். ஓகே, நிறைவுக்கு வந்துட்டோம். இது பிஎஸ்எம்மின் வெட்டி பேச்சு நேரலை. மீண்டும் அடுத்த வருகின்ற வேறு வேறு டாப்பிக்கில் உங்களை சந்திக்க இருக்கின்றோம். அரவிந்த், பவானி, நன்றி, வணக்கம். மறந்துடாதீங்க, நம்மளுடைய டிக்டாக், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் இதெல்லாம் நீங்கள் நம்ம இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த நேரலை என்ன டாபிக் செய்யணுமோ, நாங்கள் கொண்டுட்டு வரணுமோ அது நீங்கள் வந்து கருத்துக்கள் சொல்லலாம். நன்றி, வணக்கம். வாழ்க பாட்டாளி, வளர்க வருக போராட்டம்.
வணக்கம்.